ஆ, நமக்கு எவ்வளவு செல்வம் இருக்கிறது, எவ்வளவு பணம் இருக்கிறது, எவ்வளவு வயல் நிலங்கள் இருக்கிறது, நாம் நமக்கு இவ்வளவு சொத்து இருக்கிறது, நாம் வெளி தேசத்துக்கு போக வேண்டியதா இருக்கிறது. நாம் இவைகளை வைத்து என்ன செய்வது? இவர்களை இது இவைகளை யாரிடத்தான் ஒப்பு கொடுத்து செல்ல வேண்டுமே. நாம் என்ன செய்வது? சரி, ஒன்று செய்யலாம்.
ஐயா, எஜமானே பணிகிறேன்.
வா, அதோ அங்கே ஜெகு ஒருவன் இருக்கிறான் பார். அவன் மிகவும் ஏழ்மையா இருக்கிறான். அவனிடத்தில் ஒன்றும் இல்லை. அவனை இங்கு அழைத்துக் கொண்டு வா.
ஐயா, நான் உம்மை பணி.
வா, உன் நிலைமை எப்படி இருக்கிறது?
நான் பரம ஏழை, என்னிடத்தில் ஒன்றுமில்லை. ஆனால் எனக்கு நிறைய அதிக திறமைகள் உண்டு.
நல்லது. நீ என் காரியக்காரனை சந்தித்து அவனிடத்தில் ஐந்து தாலந்து பணம் பெற்றுக்கொள். பிறகு நான் உன்னை வந்து பார்க்கிறேன். நீ செல்லலாம்.
நன்றி ஐயா.
சரி, நாம் இவனிடம் தாளந்துகளை கொடுத்து விட்டோம். இன்னும் நம்மிடம் நிறைய தாளந்துகள் உள்ளது. நாம் என்ன செய்வது? சரி, இன்னொருவனுக்கு கொடுத்து பார்ப்போம். யாரெங்கே?
ஐயா பணிகிறேன்.
வா, செல், நீ சென்று அதோ அங்கே ரகு ஒருவன் இருக்கிறான், அவன் அழைத்துக் கொண்டு வா.
ஐயா, உம்மை பணிகிறேன்.
வா, நீ எப்படி இருக்கிறாய்? உன் நிலைமை எப்படி இருக்கிறது?
நான் மிகவும் ஏழை, என்னிடம் ஒன்றுமே இல்லை. ஆனால் என்னிடம் திறமை இருக்கிறது.
நல்லது. நீ என் காரியக்காரனை சந்தித்து அவனிடத்தில் இரண்டு தாலந்து பணத்தை பெற்றுக்கொள். பிறகு நான் உன்னை வந்து பார்க்கிறேன். நீ செல்லலாம்.
சென்று வருகிறேன் ஐயா.
சரி, நாம் இவ்வளவு தாளந்துகளை ஒப்புக் கொடுத்து விட்டோம். இருந்தாலும் நம்மிடம் இன்னும் நிறைய தாளந்துகள் உள்ளன. என்ன செய்வது? மனிதர்களை சோதித்து பார்த்தால் தான் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று நமக்கும் தெரியும். சரி, இன்னொருவனையும் சோதித்து பார்ப்போம். யாரெங்கே?
ஐயா பணிகிறேன்.
வா, அதோ அங்கே ஜக்கு என்கிற ஒருவன் இருக்கிறான் பார். அவன் மிகவும் ஏழ்மையா இருக்கிறான். அவனை அழைத்துக் கொண்டு வா.
ஐயா பணிகிறேன்.
வா, நீ எப்படி இருக்கிறாய்?
ஐயா, நான் பரம ஏழையாக இருக்கிறேன்.
நல்லது, நீ என் காரியக்காரனை சந்தித்து அவனிடத்தில் ஒரு தாலந்து பணத்தை பெற்றுக்கொள். பிறகு நான் உன்னை வந்து பார்க்கிறேன். நீ செல்லலாம்.
மிகவும் நன்றி ஐயா.
ஸ்கிரீனை க்ளோஸ் பண்ணுங்க.
அவர் கொடுத்த தாலந்துகளை அவரவருக்கு நாம் கொடுத்து விட வேண்டும். ஜகு,
ஐயா பணிகிறேன்.
எஜமான் உனக்கு ஐந்து தாலந்து கொடுக்க சொல்லியிருக்கிறார், பெற்றுக்கொள்.
நன்றி ஐயா.
ரெகு,
ஐயா பணிகிறேன்.
எஜமான் உனக்கு ஐந்து தாலந்து கொடுக்க சொல்லியிருக்கிறார், பெற்றுக்கொள்.
நன்றி ஐயா.
ஜக்கு,
ஐயா பணிகிறேன்.
எஜமான் உனக்கு ஒரு தாலந்து கொடுக்க சொல்லியிருக்கிறார், பெற்றுக்கொள்.
மிகவும் நன்றி ஐயா.
நம்மேல் எஜமான் கருணை வைத்து நமக்கு ஐந்து தாலந்துகள் பணத்தை நமக்கு தந்துள்ளார். இதை வைத்து நாம் கடினமாக உழைத்து நாம் இன்னும் உழைக்க வேண்டும். நம் எஜமான் வந்து கேட்கும் பொழுது அவருக்கு பத்து தாலந்துகளாக நான் திரும்ப தர வேண்டும். ஆம், இப்பொழுதே நான் உழைப்பேன். நான் சோர்வில்லாமல் உழைப்பேன். இன்றே உழைப்பேன்.
நம்மேல் அன்பு வைத்து நமக்கு இரண்டு தாலந்துகளை கொடுத்தார். அதற்காக நாம் அவருக்கு இன்னும் இரண்டு தாலந்துகளை சம்பாதித்து நான்கு தாலந்துகளாக அவர் கொடுப்பேன். இப்பொழுதே செய்வேன். நான் சென்று.
எனக்கு மட்டும் ஒரு தாலந்து, இதை வைத்து நான் என்ன செய்வது? நான் உழைக்க மாட்டேன், நான் கஷ்டப்பட மாட்டேன், நான் எதுவும் பண்ண மாட்டேன். ஆனால் ஒருவேளை எஜமான் கேட்டால் என்ன செய்வது? கடன்காரன் கேட்கத்தானே செய்வான். உம் நாம் இந்த ஒரு தாலந்தை மண்ணில் புதைத்து வைத்துவிட்டு அவர் கேட்டவுடன் அவர் கையிலேயே கொடுத்து விடுவோம். அவ்வளவுதான் என் வேலை.
தேசத்துக்கு வந்திருக்கிறோம். ஒன்று ஞாபகத்துக்கு வருகிறது. நான் போகும்பொழுது தாளந்துகளை ஒப்படைத்தமே, யாரெங்கே?
பணிகிறேன் ஐயா.
சென்று நமது காரியக்காரனை அழைத்துக் கொண்டு வா.
எஜமானே பணிகிறேன்.
வா, நான் போகும்போது தாளந்துகளை ஒப்படைத்தோம் அல்லவா, அந்த கணக்குகளை வைத்திருக்கிறாயா?
நீ சு- நீ செல்லும் பொழுது சொல்லியிருந்த தாலந்துகளை அவரவருக்கு கொடுத்து விட்டேன்.
சரி, அவர்களை நான் பார்க்க வேண்டும். அவர்களை அழைத்துக் கொண்டு வா.
ஜெகு,
ஐயா பணிகிறேன்.
வா, உனக்கு கொடுத்த தாளந்துகளை என்ன செய்தாய்?
நான் மிகவும் மகிழ்ச்சியா மகிழ்ச்சியாக இருக்கிறேன் ஐயா. நீர் எனக்கு கொடுத்த ஐந்து தாலந்துகளை வைத்து நான் கடினமாக உழைத்து இன்னொரு ஐந்து தாலந்துகளை நான் சம்பாதித்துள்ளேன்.
ஆ, நீ உண்மையும் உத்தமமான ஊழியக்காரன். நீ உன் எஜமானுடைய விருந்துக்குள் பிரவேசிப்பாய். நீ செல்லலாம்.
நன்றி ஐயா.
ரெகு,
ஐயா, பணிகிறேன்.
வா, நீ உனக்கு கொடுத்த தாலந்துகளை என்ன செய்தாய்?
நீங்க கொடுத்த இரண்டு தாலந்தை நான் சம்பாதித்து இன்னும் இரண்டு தாலந்தாக கொண்டு வந்துள்ளேன்.
அதை நீயே வைத்துக்கொள். உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே, நீ உன் எஜமானுடைய விருந்துக்கு பிரவேசிப்பாய்.
சென்று வருகிறேன்.
சக்கு.
ஐயா பணிகிறேன்.
வா, நீ உனக்கு கொடுத்த தாலந்துகளை என்ன செய்தாய்?
ஐயா, நீ விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவரும் கடினமுள்ள மனிதர் என்று நான் அறிந்தேன். ஆகையால் இந்த ஒரு தாலந்தை நான் மண்ணில் புதைத்து வைத்து புதைத்து வைத்தேன். இந்த உம்முடைய ஒரு தாலந்தை வாங்கிக் கொள்ளும்.
ஆ, நான் கடினமுள்ள மனிதனா? என் மேல குற்றம் சாட்டுகிறாயா? உன்னை என்ன செய்கிறேன் என்று பார். யார் இங்கே? இவனை பிடித்து அக்கினியில போடுங்கள்.
என்னை விட்டு விடுங்கள், என்னை விட்டு விடுங்கள், என்னை விட்டு விடுங்கள்.
உனக்கு தாளந்து வேறையா? என்னிடம் கொடு. அந்த பத்து தாளந்து உள்ளவனுக்கே இதை கொடுத்து விடுவோம். இந்தா, இதையும் நீயே வைத்துக்கொள்.
நன்றி ஐயா.
கைதட்டுங்க.